பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் மார்கழி மாத அமாவாசையொட்டி நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரில் அமைந்துள்ள அங்காளம்மன் கோவிலில் பிரசித்தி பெற்றதாகும். இந்த கோவிலில் மாதந்தோறும் அமாவாசையன்று நடைபெறும் ஊஞ்சல் உற்சவத்தில் தமிழகம் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்று அம்மனை தரிசிப்பர். அதன்படி மார்கழி அமாவாசையை ஒட்டி அதிகாலையிலேயே நடை திறக்கப்பட்டு அம்மனுக்கு பல வகையான வாசனாதி திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டது. பின்னர் மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் சாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டனர். உற்சவர் அங்காளம்மன் உலகநாயகி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனைத் தொடர்ந்து நள்ளிரவு உற்சவர் அங்காளம்மன் ஊஞ்சல் மண்டபத்திற்கு கொண்டு வரப்பட்டு தாலாட்டு பாடல்கள் பாடி ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதில் தமிழகம் மட்டுமின்றி பாண்டிச்சேரி, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அங்காளம்மனை நெய் தீபம் ஏற்றி வழிபட்டனர். பாதுகாப்பு பணியில் நானூறுக்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டனர்.